அனைவருக்கும் வணக்கம். இன்று கயல் பாய்ச்சல் காணொலியின் மூலம் வந்து என்ன விடயம் நம்ம முன்னிறுத்தி நம்ம பேச போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, மத்தியில் ஆளும் பாரதிய ஜனதா கட்சி ஒரு சிறப்பான ஒரு திட்ட வரையத்தை வந்து முன்னெடுத்து வைக்குது. அதுல மக்கள் தொகை கணக்கெடுப்புடன் கூடிய சாதிவாரி கணக்கெடுப்பு என்ற திட்ட வரைவு வந்து ஆஹ் மக்கள் மத்தியில ஒரு பேர் எழுச்சியும் பன்னெடுங்காலமான போராட்டம் ஒரு வெற்றி அடைந்ததாக வந்து உணரப்படுகிறது. அப்போ இதற்கு முன்பாக வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பு எப்போது எடுக்கப்பட்டது என்று பார்த்தால் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணு, அதாவது வெள்ளக்காரன் அதிகாரத்தில் இருக்கும் பொழுது வந்து இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு வந்து எடுக்கப்பட்டது. அதற்கு பிறகு எந்த கணக்கெடுப்பும் இல்லை. அப்ப அந்த பழைய கதையத்தை இப்ப வரைக்கும் அரசியலமைப்புகள், மத்திய அரசுகள் வந்து அப்படியே பழைய கணக்கை வந்து ஓட்டிக்கிட்டே இருக்கு. அப்ப வந்து ஆஹ் காங்கிரஸ் கட்சி அதிகாரத்தில் இருக்கும் போது கூட இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கல. அப்ப இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு எதற்காக எடுக்க வேண்டும் அப்படின்னு ஒற்றை நோக்கோடு வந்து பல அமைப்புகள் போராடியது. அது குறிப்பாக பாட்டாளி மக்கள் கட்சி. பாட்டாளி மக்கள் கட்சி துவக்க விழாவில் இருந்தே வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கணும். இங்க தமிழ் குடிகளோட எண்ணிக்கை என்ன, மலையாளிகளோட எண்ணிக்கை என்ன, கன்னடர்களோட எண்ணிக்கை என்ன, தெலுங்கர்களோட எண்ணிக்கை என்னன்னு ஒற்றை நோக்கோடு முழு மூச்சாக பாட்டாளி மக்கள் கட்சி களத்தில் இறங்கி களப்பணியாற்றியது. அவர் அதுல எவர் யாராலையும் மறுக்க முடியாது. அதுல ஐயா ராமதாஸ் அவர்கள் கூட ரெண்டாயிரத்தி ஒண்ணுல வாஜ்பாய் அவர்களை சந்தித்தும் அத்வானி அவர்களை சந்தித்தும் கூட வந்து தன் அந்த கோரிக்கை மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கணும் அப்படிங்கிறத வந்து கோரிக்கையா வைக்கும்போது கூட அத்வானி அவர்கள் வந்து ஏத்துக்கிட்டார். பிறகு அந்த நேரத்துல ஏற்பட்ட அந்த குஜராத் பூகம்பம், அந்த பூகம்பம் நடந்ததுனால வந்து அது அப்படியே நிறுத்தி வைக்கப்பட்டது. அதற்கு பிறகு வந்து அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து பல முறை வந்து மன்மோகன் சிங் அவர்களை சந்தித்து ஆஹ் நான் தன்னுடைய கோரிக்கையை வந்து முன்வைக்கிறாரு. அதுவும் புறந்தள்ளி விடுது. பிறகு வந்து நாடாளுமன்ற உறுப்பினர்களிடம் வந்து கையெழுத்து இயக்கம் நூத்தி நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களிடத்தே வந்து கையெழுத்து இயக்கமாக பெற்று சிவராஜ் பட்டேல்கிட்ட போய் கொடுக்குறாரு. அதுவும் வந்து புறக்கணிக்கப்படுது. அப்ப இப்பொழுது பாரதிய ஜனதா கட்சி இந்த எடுத்த முடிவு என்பது எல்லாராலும் வரவேற்கப்படுகிறது. அதுல மாற்று கருத்துல அதுல மக்கள் தொகை கணக்கெடுப்பு என்பது வேறு, சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது வேறு அப்படிங்கிறது வந்து ஐயா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து விளக்கமாக வந்து பலமுறை பேசியிருக்கிறார்.
அதாவது சென்சஸ் என்பது வேறு, சர்வே என்பது வேறு. அந்த சர்வே, அந்த காஸ்ட், அந்த சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது வந்து தமிழக அரசு, இந்த திராவிட அரசு தான் எடுக்கணும், அதுதான் சரியாக இருக்கும் அப்படிங்கிறது வந்து அந்த கருத்தியலை வந்து முன்வைக்கிறாங்க. இது சமூக நீதிக்கு கிடைத்த வெற்றி அப்படின்னு வந்து திராவிட முன்னேற்ற கழகம் பேசுது. அவங்களுக்கு சமூக நீதிக்கு எந்த சம்பந்தமும் இல்லை. அதெல்லாம் இன்னைக்கு வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தோம்னா வந்து இங்க இருக்கிற மக்கள் தொகை எவ்வளவு, இங்க யார் வந்து அதிகாரத்துல இருக்கிறாங்க, என்ன சிக்கல்னு தெரிஞ்சிடும். அதனால மாற்றுமொழி பேசுகிற மக்கள் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படின்னு வரும்போது வந்து அப்படியே கலந்து ஓடுவாங்க. ஏன்னா மைனாரிட்டி, சிறு கூட்டம், இவனை எப்படி ஆள்றாங்கிற சந்தேகம் வந்துடும். இதுல பாத்துட்டீங்கன்னா அம் அம்மையார் பிரேமலதா கூட அப்படியே நழுவி நழுவி ஓடுவாங்க. அது மாதிரி ஒரு இதுல வந்து பாத்துட்டீங்கன்னா சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தாலே வந்து இந்த நிலத்துல வாழுகிற இந்த தமிழர்கள் மத்தியில வந்து ஒரு பேரிடியாக ஒண்ணு வந்து விழுந்துரும். எப்படி வந்து பாத்துட்டீங்கன்னா, ஏன்னா பெரும்பான்மையான சமூகங்கள் இத்தனை பேர் இருக்கும்பொழுது இது எப்படி ஒரு மைனாரிட்டி இந்த சமூகம் தமிழர்களை தவிர்த்து மாற்றுமொழி பேசுகிற மக்கள் எப்படா அந்த மண்ணில வந்து கோல வச்சு நிற்கிறான் அப்படிங்கிற ஒரு சிக்கல் வந்துடும். அதனால நழுவி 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 ஓடுறாங்க. அப்ப இதனாலதான் வந்து ரெண்டாயிரத்தி எட்டுல வந்து ஒரு சட்டம் இயற்றப்படுது, இந்தியன் புள்ளியியல் விவர சட்டம், ஸ்டாட்டிஸ்டிக் ஆக்ட் டூ தௌசண்ட் எயிட்ல வந்து அந்த சட்ட வரைவு வந்து நிறைவேற்றப்பட்டது. அப்ப மக்கள் தொகை கணக்கெடுப்பு என்பதுல வந்து எந்த இடையூறும் இல்லை, எடுக்கலாம் என்பது அந்த சட்டம் இயற்றப்படுது. அதன் அடிப்படையிலே வந்து எந்த தடையும் இல்லை, எந்த தடையும் இல்லை. ஆனால் வந்து இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது வந்து ஆந்திராவில் நிறைவேற்றப்பட்டது, தெலுங்கானா, கர்நாடகா, ஒரிசா போன்ற மாநிலங்கள்லாம் வந்து பெரும்பகுதி இது நிறைவேற்றப்பட்டது. இப்ப கூட கர்நாடகத்தினுடைய முதல்வராக போற்றக்கூடிய சித்தராமையா அவர்கள் கூட வந்து பட்டியல் பிரிவில் வந்து உள்ள உள்ஒதுக்கீடு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து அவருடைய திட்ட வரைவுல தனியா வந்து கணக்கெடுப்பு வந்து நடந்துகிட்டு இருக்கு. அப்ப இதுல நல்லா புரிஞ்சுக்கணும், இதுல என்ன எதனால வந்து இந்த கணக்கெடுப்பு நடத்துவதனுடைய நன்மைகள் என்னங்கிறது உறவுகள் புரிஞ்சுக்கணும். குறிப்பாவே வந்து அறுபத்தொன்பது சதவீத இடஒதுக்கீடு, அந்த இடஒதுக்கீடுல வந்து முன்னூத்தி எழுபத்தி ஏழு சாதிகள் வந்து அந்த இடஒதுக்கீடை வந்து அனுபவிச்சுட்டு வர்றாங்க. அதுல குறிப்பா வந்து பாத்துட்டீங்கன்னா எஸ்சி எஸ்டி அந்த பட்டியல் பிரிவு, அதுல வந்து நூத்தி பதினாலு சமூகம் இருக்கு. நல்லா புரிஞ்சுக்கணும், நூத்தி பதினாலு சமூகம் இருக்கு. அந்த நூத்தி பதினாலு சமூகத்துல முப்பத்தாறு சமூகம் வந்து மலைவாழ் மக்கள், பிறர் எழுபத்தெட்டு சமூகங்கள் வந்து எஸ்சி இந்த பட்டியல் பிரிவில் உள்ள மக்கள். நல்லா புரிஞ்சுக்கணும். இதுல வந்து மாற்றுமொழி பேசுகிற மக்கள் எவ்வளவு, தமிழை தாய்மொழியாக கொண்ட மக்கள் எவ்வளவு என்பது இப்ப வரைக்கும் எந்த திட்ட வரைவும் இல்லை. வெள்ளைக்காரனுக்கு பிறகே இல்லை, எந்த திட்ட வரைவும் இல்லை. அப்ப இந்த மக்களுடைய வாழ்வியல் எந்த நிலையில் உயர்ந்துள்ளது, அதற்கான எந்த திட்ட வரைவும் இல்லை.
வேலை இல்லாத பட்டதாரிகள் இளைஞர்கள் எவ்வளவு, அதற்கான திட்ட வரைவும் இல்லை. அப்ப இந்த எஸ்சி பட்டியல்ல இந்த நூத்தி பதினாலு சமூகம், இந்த மலைவாழ் மக்களோட சேர்ந்த இந்த சமூகத்தினுடைய வாழ்வியல், இதுல வந்து தனக்கான வாழ்வியல்ல கூட தன்னிறைவு அடைஞ்சிருக்கிறாங்களா அப்படின்னா இல்ல. கழிப்பறை இருக்கா, இருசக்கர வாகனம் இருக்கா, இல்ல அவங்க வசிக்கிற வீடு கூரை வீடா, இல்ல ஓட்டு வீடா, இல்ல ஓரளவு வந்து தன் சமூக நிலையில் பொருளாதாரத்தில் முன்னேறிய இல்ல ஏதாவது ஒரு கார வீடுகளோட அந்த மக்கள் வந்து வாழ்றாங்களா, இவங்களோட வாழ்வியல் என்ன, இவர்கள் இன்றைய இன்றைய பொருளாதார சூழ்நிலை என்ன என்பது கூட யாருக்கும் தெரியாது, யாருக்கும் தெரியாது. இதைத்தான் வந்து நம்ம சாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்தால்தான் வந்து சமூக நலத்திட்டம், வேலை வாய்ப்பு, கடன் உதவி, இடஒதுக்கீடுகளை கொடுத்து வந்து இந்த மக்களை எப்படி இந்த சமூகத்தை, இந்த குடிகளை முன்னேற்ற முடியும் என்பதற்கு மூல காரணமாக இருப்பதே வந்து இந்த சாதிவாரி கணக்கெடுப்புதே. நல்லா உறவுகள் புரிஞ்சுக்கணும். பிறகு வந்து பார்த்துட்டீங்கன்னா இருபது விழுக்காடு இருபது விழுக்காடு உள்ள இடஒதுக்கீட்டுல வந்து பார்த்துட்டீங்கன்னா நூத்தி பதினஞ்சு சமூகங்கள் வந்து இந்த இடஒதுக்கீடை வந்து அணிவிக்குது. நூத்தி பதினஞ்சு சமூகம் அணிவிக்குது. முப்பது சதவீத இடஒதுக்கீடு. இந்த சமூகத்தின் மத்தியிலையும் வந்து தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர்கள், கன்னடத்தை தாய்மொழியாக கொண்டவர்கள், மலையாளத்தை தாய்மொழியாக கொண்டவர்கள், யார் எந்த சமூகம் எந்த இடஒதுக்கீடை அனுபவித்துக் கொண்டிருக்கிறது, இந்த இடஒதுக்கீடும் வந்து அனுபவிக்காமல் வந்து புறக்கணிக்கப்பட்ட சமூகங்கள் எது என்பது கூட இன்று வரைக்கும் தெரியல. இன்று தமிழ் சமூகத்துல வந்து குறிப்பாக வந்து பார்த்துட்டோம்னா குறவர் குறவர் மக்களுடைய வாழ்வியல் என்ன, அவர்களுக்கு அரசியல் அதிகாரம் வந்து முழுமையாக கிடைக்கப்பட்டதா, இல்ல இடஒதுக்கீடு அந்த சமூகம் வந்து முழுமையாக சென்று அடைந்ததா என்றால் தெரியாது. நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த தமிழர்களுடைய தாய்க்குடியாக சொல்லப்படுகிற இந்த குறவர் சமூகம் வந்து மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்திலே இருக்கிறான். பிற்படுத்தப்பட்ட சமூகத்திலே அந்த சமூகம் இருக்கிறது, தாழ்த்தப்பட்ட சமூகத்திலேயும் அந்த சமூகம் வந்து அடைக்கப்பட்டிருக்கு. மலைவாழ் மக்களாகவும் குறவர்கள் வந்து அறியப்படுகிறார்கள். அவர்களுக்கு அரசியல் அதிகாரமும் இல்லை, அரசு கொடுக்கிற இடஒதுக்கீடும் சென்று அடைந்ததாக தெரியல. அந்த சமூகம் அகதியாக இருக்குது. அதெல்லாம் போக இந்த வர்ணம் பூசக்கூடிய மக்கள், வண்ணார் சமூகம், அம்பட்டையன், கொல்லன், கொயவன், இப்படி இது போன்ற சமூகங்களுடைய வாழ்வியல் பொருளாதாரம் என்ன என்பது யாருக்கும் தெரியாது. அவர்களுக்கு அரசியலும் இல்லை. இந்த மண்ணில் புறக்கணிக்கப்பட்ட சமூகமாக அறியப்படுகிறது அந்த சமூகம் எல்லாம். எண்ணற்ற சமூகம், பூக்காரன், பண்டாரம், இப்படி எண்ணற்ற சமூகங்கள் வந்து ஆளும் அரசால் எந்த சலுகையும் அனுபவிக்காம வந்து புறக்கணிக்கப்பட்ட சமூகமாக இருக்குது.
அப்ப இதெல்லாம் இந்த சமூகத்தினுடைய வாழ்வியலை உயர்த்த வேண்டும் என்றால் வந்து எந்தெந்த சமூகத்தினுடைய வாழ்வியல் என்ன, அவர்களுடைய வரலாறு என்ன, அவர் அவர்களுடைய பொருளாதார சூழல் என்ன, இன்றைய இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் அவர்களுக்கு சென்றடைந்தது என்ன, இதையெல்லாம் வந்து நாம் வந்து பட்டியல் படுத்தணும். அவர்களை அறிய வேண்டும் என்றால் வந்து கண்டிப்பா வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு தேவை. தெலுங்கானால மட்டும் பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு விதமான கேள்விகள் வந்து கேட்கப்படுது. உங்களுடைய குடி என்ன, இந்த குடியினுடைய தொழில் என்ன, உங்கள் வீட்டில் என்னென்ன வாகனம் இருக்கிறது, இருசக்கர வாகனம் இருக்கிறதா, மகிழுந்து இருக்கிறதா, உங்களுக்கு நிலங்கள் எந்த அளவுக்கு, இந்த சமூகத்தினுடைய நிலங்கள் எந்த அளவுக்கு பரவி இருக்கிறது, நீங்கள் இதற்கு முன்பாக படித்த இளைஞர்கள் எத்தனை பேர், வேலைவாய்ப்பு பெற்றவர்கள் எத்தனை பேர், இப்படி எண்ணற்ற எழுபத்தஞ்சு கேள்விகள் வந்து கேட்கப்பட்டது. அப்ப இதன் அடிப்படையில வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பு, அந்த மக்களுடைய வாழ்வியல் வரலாறு, அதை சார்ந்த அந்த சமூகத்தினுடைய வளர்ச்சியை வந்து நாம் ஆய்வு செய்யணும் அப்படின்னா வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு வந்து பார்த்துட்டீங்கன்னா ஒரு பெரும் சதி ஒண்ணு நடந்தது பதினஞ்சு ஆண்டுகளுக்கு முன்பாக. பெரும் சதி, ஒரு வரலாற்று மோசடி, ஒரு சமூகத்தினுடைய வாழ்வியல் வந்து அறுத்தெறியப்பட்டது. இந்த அருந்ததியர்களோட உள்ஒதுக்கீடு என்னன்னு வந்து சரியா பார்த்தோம்னா, ஆய்வு பண்ணோம்னா பத்தொன்பது சதவீத இடஒதுக்கீடு. நல்லா புரிஞ்சுக்கணும். குறிப்பாக தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம், பறையர் சமுதாயம் வந்து நல்லா புரிஞ்சுக்கணும். பத்தொன்பது சதவீத இடஒதுக்கீடு. இதுல ஒரு விழுக்காடு மலைவாழ் மக்கள், இதில் மூன்று விழுக்காடு அருந்ததியர்களுக்கு. நல்லா புரிஞ்சுக்கணும். மூன்று மூன்று விழுக்காடு அருந்ததியர்களுக்கு இடஒதுக்கீடு. இந்த அருந்ததியர்களுக்கு இடஒதுக்கீடு எப்படி கொடுக்கப்பட்டது அப்படின்னு வந்து பாத்துட்டீங்கன்னா, அறுபத்தி ஒன்பது எழுபதுல வந்து சட்டநாதன் அறிக்கை, எண்பத்தி நாலு எண்பத்தஞ்சு அதுல ஜனார்த்தனுடைய அறிக்கை வந்து என்ன சொல்லப்படுகிறது அப்படின்னு வந்து பாத்துட்டீங்கன்னா, அவர்களுடைய அறிக்கையின் அடிப்படையில வந்து இஸ்லாமியர்களுக்கு மூன்றரை சதவீதம் கொடுக்கப்பட்டதாக வந்து சொல்லப்படுகிறது. அதை ஏத்துக்கிருச்சு, இது கொடுக்கலாம் அப்படிங்கிறது ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அதே நேரத்துல வந்து அருந்ததியர்களுக்கும் ஜனார்த்தன் கமிட்டியினுடைய அறிக்கையின் அடிப்படையில வந்து அவங்களுக்கு மூன்று சதவீதம் வந்து கொடுக்கலாம், அதுவும் அரசு ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இந்த சொந்த மண்ணுல தமிழை தாய்மொழியாக கொண்ட பெரும்பான்மையாக வாழக்கூடிய வன்னியர் சமூகத்திற்கு பதிமூணு விழுக்காடு இடஒதுக்கீடு கொடுக்கலாம் என்று ஜனார்த்தனன் கமிட்டி சொன்ன பொழுது இதை யாருமே இந்த இடத்துல வந்து ஏத்துக்கல.
திட்டமிட்டு தமிழ் குடிகளே வந்து இந்த பத்து புள்ளி அஞ்சு வன்னியர்களுக்கு கொடுத்தது பெரும் தவறு என்று அதை நாசப்படுத்திய வரலாறு தான் இங்க வந்து பதிவு செய்யப்பட்டது, வன்னியர்கள் கொடுக்கப்பட்டது. இப்ப துரு இருக்கு அப்படின்னா எங்க இருந்து வராது, இதை சுத்திதான் இருக்கும், அதுலயே உருவாகும். அது மாதிரிதான் தமிழர்கள் தனக்கான உரிமையை வந்து போராடி ரத்தம் சிந்தி தாலி அறுத்து வன்னியர்கள் வந்து வீதியில துப்பாக்கி குண்டுக்கு பலியாகி தன்னுடைய உரிமையை மீட்டெடுத்த பொழுது வந்து தமிழ் குடிகளே வந்து அவர்களுடைய போராட்ட களத்தை நாசப்படுத்திய வரலாறு தான் இந்த மண்ணில வந்து பதிவு செய்யப்பட்டது. அதுபோலத்தான் இந்த பத்தொன்பது சதவீத இடஒதுக்கீடு என்பது என் அன்பிற்குரிய உறவுகள் புரிஞ்சு கொள்ளணும். இந்த பத்தொன்பது சதவீத இடஒதுக்கீடு என்பது ஒரு விழுக்காடு மலைவாழ் மக்கள், மூன்று விழுக்காடு வந்து அருந்தியர்களுக்கு. நல்லா புரிஞ்சுக்கணும், அருந்தியர்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. மீ அந்த மீதம் இருக்கிற பதினஞ்சு விழுக்காடு, இந்த பதினஞ்சு விழுக்காட்டிலையும் வந்து அருந்தியவர்களுக்கு முன்னுரிமை. என்ன சொல்லி வராங்க, அருந்தியர்கள் வந்து மிகவும் பின்தங்கிய மக்கள். சரி, அதுல மாற்று கருத்து இல்லை. அப்ப அந்த திராவிட முன்னேற்ற கழகம் அதிகாரத்தில் இருந்த பொழுது ஐயா கருணாநிதி அவர்களால் கொடுக்கப்பட்ட மூன்று சதவீத இடஒதுக்கீடு என்ன, ஆறு சதவீத இடஒதுக்கீடு கூட கொடுத்திருக்கலாம் அருந்தியர் சமூகத்திற்கு, மாற்று கருத்து இல்லை. ஆனா வெளியிலிருந்து கொடுத்திருக்கணும், வெளியிலிருந்து கொடுத்திருக்கணும். இந்த பெரும் சதியை வந்து தூண்டி விட்டது யாருன்னு பார்த்தா இந்த பட்டியல் பிரிவுல இருக்கிற தலைமைகள் தான். இந்த தலைமைகள் தான். அதனால வந்து பதினஞ்சு ஆண்டு காலமா வந்து தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தினுடைய வாழ்வியலிலும் பறையர்களுடைய வாழ்வியலிலும் வந்து மண்ணவாரி போட்ட கூட்டம், இந்த மக்களுடைய வாழ்வாதாரத்தை அறுத்தெறிஞ்ச கூட்டம். இப்ப மீண்டும் சொல்லுது, சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கக்கூடாது. இது எவ்வளவு பெரிய பிற்போக்குத்தனமானது, இது எவ்வளவு பெரிய அரசியல் மோசடி. தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் அரசாணை வாங்கும் பொழுது எண்ணற்ற சிக்கல், எண்ணற்ற சிக்கல். குறிப்பாக வந்து பாத்தீங்கன்னா எல்லாம் ஏழு பிரிவுங்கும் பொழுது ஆறு பிரிவு, பிறகு இன்னொரு உருட்டு, இரண்டு கோரிக்கையும் வெவ்வேறானது, அது ஒரே நேரத்தில் பெற்றுத்தர முடியாது. பிறகு அடுத்து தேர்தல் வருது, இன்னொரு உருட்டு. நாங்க கேட்டது வந்து பட்டியல் வெளியேற்றமும் பெயர் மாற்றமும் தான். இப்ப பட்டியல் வெளியேற்றம் கொடுக்கல, நீங்க பெயர் மாற்றம் மட்டும் எப்படி கொடுக்குறீங்க, அதை ஏத்துக்கிற மாட்டோம். அது இன்னொரு உருட்டு. ஒரு பக்கம் தலித் அரசியல், தேவேந்திர குல வேளாளர் என்பது வந்து ஒட்டுமொத்தமாக அந்த பேரை ஏற்றுக்கொள்ள மாட்டோம், முற்றிலும் இந்துத்துவா வந்து அந்த வேலையை செய்யுது, அதனால வந்து நாங்க ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு ஒரு கூட்டம், அது இன்னொரு உருட்டு. தேவேந்திர குல வேளாளர்னு பேர் வச்சுட்டா உயர்ந்த சாதியா, அது இன்னொரு உருட்டு. தமிழை தாய்மொழியாக கொண்ட அத்தனை குடிகளுடைய தலைமைகள், அரசியல் கட்சிகள் அத்தனை பேர் வந்து குடிவாரி கணக்கெடுப்பு, சாதிவாரி கணக்கெடுப்பு வேணும்னு சொல்லும் பொழுது, அப்ப இந்த இடத்துல சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது பிற்போக்குத்தனமானது அப்படிங்கிற இந்த கோரிக்கை வந்து இவர்கள் யாருக்கான அரசியலை முன்னிறுத்தி இந்த வேலையை செய்கிறாங்க என்பதை வந்து மக்கள் நீங்க தான் புரிஞ்சுக்கொள்ளணும் புரிஞ்சுக்கொள்ளணும். இதெல்லாம் வந்து கடந்து போவோம். இதெல்லாம் பேசும் பொருளா கூட இல்லை, பேசும் பொருளா கூட இல்லை. இது யாரும் வந்து ஏற்றுக்கொள்ள போறதும் இல்லை. எந்த சிந்தனையும் இல்லாத மக்களை, ஒரு சில மக்களை மட்டும் கையில வச்சுக்கிட்டு உடால இருந்து குட்டையை கிளப்புறதே வந்து மக்களுக்கு சிரிப்பு அரசியலாத்தான் இருக்கு. இது சிரிக்கவா அழுகவான்னு தெரியல. பாட்டாளி மக்கள் கட்சி துவங்கப்பட்டு முப்பது ஆண்டு காலத்திற்கு மேலாக வந்து குடிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று ஒற்றை நோக்கோடு ஒற்றை நோக்கோடு போராடி வருகிறது. அதற்கு பிறகு அன்புமணி ராமதாஸ் ஐயா அவர்கள் அவர்கள் போராட்ட களத்தை குடிவாரி சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க வேண்டும் என்று அவர் களத்துல வந்து போராடுறார். எல்லா குடிகளும் ஒன்றிணைத்து தமிழை தாய்மொழியாக கொண்ட மக்கள் எவ்வளவு, அவர்களுடைய எண்ணிக்கை என்ன, அவர்களுடைய வாழ்வியல் என்ன என்ற ஒற்றை நோக்கை வந்து அரசு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று ஒற்றை நோக்கோடு பல லட்சம் பேர்களை ஒன்று திரட்டி நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் வந்து ஒரு பெரிய மாநாடவே நடத்தியிருக்கிறார். அதுல தமிழ் குடிகள் அத்தனை தலைவர்களும் ஒன்றிணைத்து அந்த இடத்துல உட்கார வச்சு பெரும் வெற்றியை வந்து அது வெற்றி மாநாடாகவே நடந்தது. சாதிவாரி கணக்கெடுப்பு ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆதரிக்கிறார். சாதிவாரி கணக்கெடுப்பு வளையர்குல பெருமகன் கே கே எஸ் செல்வகுமார் அவர் ஆதரிக்கிறார். சாதிவாரி கணக்கெடுப்பு அண்ணன் திருமாறன்ஜி ஆதரிக்கிறாரு. சாதிவாரி கணக்கெடுப்பு அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் ஆதரிக்கிறாரு. சாதிவாரி கணக்கெடுப்பு அண்ணன் முத்துரமேஷ் நாடார் அவர்கள் வந்து ஆதரிக்கிறார். சாதிவாரி கணக்கெடுப்பு அண்ணன் ரசன்ராஜ் நாடார் அவர்கள் வந்து ஆதரிக்கிறாரு. சாதிவாரி கணக்கெடுப்பு அண்ணன் வேல்முருகன் அவர் ஆதரிக்கிறாரு. சாதிவாரி கணக்கெடுப்பு
கொங்கு மக்கள் முன்னணியுடைய தலைவர் அண்ணன் சி ஆறுமுகம் அவர்கள் வந்து ஆதரிக்கிறார்.
அண்ணன் கொங்கு ஈஸ்வரன் ஆதரிக்கிறாரு. சாதிவாரி கணக்கெடுப்பு அண்ணன் கொங்கு தனியரசு அவர்கள் வந்து ஆதரிக்கிறார். தமிழ் தேசிய அமைப்புகள் உயிர் மூச்சாக வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தாக வேண்டும் என்ற ஒற்றை நோக்கோடு அவங்க களத்துல போராடுறாங்க. வன்னியர் சமூகத்தினுடைய மக்கள் தொகை என்ன, பறையர் சமூகத்துடைய மக்கள் தொகை என்ன, கள்ளர் சமூகத்தினுடைய மக்கள் தொகை என்ன, மறவர் சமூகத்தினுடைய மக்கள் தொகை என்ன, மல்லர் சமூகத்தினுடைய மக்கள் தொகை என்ன, கோணார் சமூகத்தினுடைய மக்கள் தொகை என்ன, நாடார் சமூகத்தினுடைய மக்கள் தொகை என்ன, வளையர் சமூகத்தினுடைய மக்கள் தொகை என்ன, மீனவர் சமூகத்தினுடைய மக்கள் தொகை என்ன, செட்டியார் சமூகத்தினுடைய மக்கள் தொகை என்ன, பெரும்பான்மையான தமிழ் தேசிய அமைப்புகள், தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தினுடைய தலைமைகள் அத்தனை பேரும் வந்து இந்த தமிழ் குடியுடைய இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை வந்து நடத்தியாக வேண்டும் என்று ஒற்றை நோக்கோடு நிற்கும் பொழுது வந்து இந்த இடத்துல சாதிவாரி கணக்கெடுப்பு கூடாது என்பது வந்து அது யாரோட தாலியா இருக்கிறது இந்த பேச்சு. குறிப்பா வந்து பார்த்துட்டா ரெண்டு புள்ளி அஞ்சு சதவீதம் இல்லாத அருந்ததியர்களுக்கு வந்து மூன்று சதவீத இடஒதுக்கீடு வந்து கொடுக்கணும்னு பேசுனது யாரு? தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயம் பறையர் சமூகத்தினுடைய வாழ்க்கையில மண்ணள்ளி போட்டது போதாதா? என்ன நோக்கத்தின் அடிப்படையில வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கக்கூடாது என்பது எவ்வளவு பிற்போக்குத்தானோ. சில தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயம் நமக்கான அரசியல் களம் இது இல்லை. பட்டியல் வெளியேற்றம் என்பது பட்டியல் வெளியேற்றம் என்பதை வென்றாக வேண்டும் என்றால் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தாக வேண்டும். சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தால்தான் பட்டியலிருந்து இந்த சமூகம் வெளியேற முடியும், அவர்களுக்கான இடஒதுக்கீடு கொடுக்க முடியும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். கல்யாண வீடா இருந்தாலும் நான் தான், கருமாரி வீடா இருந்தாலும் நான் தான், நான் இல்லைன்னா எல்லாத்தையும் வந்து செஞ்சு கொடுக்க முடியாது, நான் ஊடால முட்டுக்கட்டையா இருப்பேன் அப்படின்னா ஊரு ஊருக்கா ஊரு ஊருக்கா காவடி எடுத்தாலும் வந்து உள்ளூர்ல ஒரு கவுன்சிலர் கூட யாரும் ஜெயிக்க முடியாது. இந்த சமூகத்தினுடைய சாபக்கேடை யாரும் வந்து வாங்கி கொள்ளக்கூடாது. இந்த இடத்துல சொல்றேன், கீழ்த்தரமான பிற்போக்குத்தனமான இது போன்ற செயல்கள்லாம் வச்சுக்கிட்டு இந்த சமூகத்தை வந்து மீண்டும் மீண்டும் வந்து பாதாள குழிக்குள்ள வந்து தள்ளிவிடக்கூடாது. தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்துக்கு எத்தனை இயக்கங்கள் இருக்கு, எத்தனை கருத்து வேறுபாடுகள் இருக்கு, இருக்கட்டும். சாதிவாரி கணக்கெடுப்பு என்ற ஒற்றை புள்ளியில் எல்லோரும் ஒன்று சேர்ந்து நிற்கணும். ஏன்னா வரலாற்று களத்தில் வென்ற சமூகம் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயம் அரசியலை வெல்ல முடியல. காரணம் என்ன? இந்த பட்டியலில் இருக்கிற இந்த பட்டியலில் இருக்கிறதுனால தான் நம்மளால வெல்ல முடியல. அப்ப அடுத்த தலைமுறைக்கான அரசியல் என்ன? அப்ப நம்முடைய பிள்ளைகள் வந்து இந்த பட்டியலிருந்து வெளியில போகணும். அரசோட இடஒதுக்கீடு மட்டுமே ஒரு சமூகத்தினுடைய வளர்ச்சியை வந்து எட்டாது. ஒரு சமூகத்துல வந்து உற்பத்தி சமூகம் வணிக சமூகமாக மாற வேண்டும். வணிக சமூகமாக மாற வேண்டும் என்றால் இந்த சமூகம் பட்டியலிருந்து வெளியேறணும், முடிவெடுக்கிற இடத்திற்கு வரணும். ஒட்டுமொத்த தமிழ் குடிகளும் தன் சமூகம் சார்ந்து தான் குடி சார்ந்து ஆய்வு நடத்தும் பொழுது எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுத்து ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தினுடைய எண்ணிக்கையை நாம் ஒன்று சேர்ந்து களமாடினால்தான் தாய் தமிழகத்தில் தமிழர்களுடைய எண்ணிக்கை எவ்வளவு என்பது உலகத்திற்கு பறைசாற்ற முடியும். என் அன்பிற்குரிய உறவுகள் புரிஞ்சு கொள்ளணும். தமிழை நேசிப்பவன், இந்த மண்ணை நேசிப்பவன், இந்த மக்களை நேசிப்பவன், தமிழர்களுக்காக அரசியல் களம் காண்பவன் எவனும் இந்த சாதிவாரி கணக்கெடுப்புக்கு எதிர்ப்பு கொடுக்க மாட்டான். இந்த சாதிவாரி கணக்கெடுப்புக்கு முட்டுக்கட்டை கொடுப்பது இந்த திராவிட முன்னேற்ற கழகம். இந்த திராவிட முன்னேற்ற கழகத்திற்கான வேலை திட்டத்தை பார்ப்பது யார் என்பதை மக்கள் தான் புரிஞ்சுக்கணும். ரோட்டில் அலையிற மாட்டுக்கும் ஆட்டுக்குட்டிக்கும் நாய்க்கும் கூட வந்து இங்க வந்து சென்சஸ் எடுக்கப்படுது.
மாவட்டம் தோறும் அதற்கான காப்பகம் இருக்கிறது. நாய்களை கட்டுப்படுத்துறதுக்கு நாய்களுடைய எண்ணிக்கை என்ன, அரசு அதை எடுக்குது. நாய்களுடைய எண்ணிக்கை என்ன, நாய்கள் ஏன் அப்படி பெருக்கமாக இருக்கு, அதை வந்து எப்படி கட்டுப்படுத்தணும். ஆனா இங்க மனிதர்களுடைய எண்ணிக்கை எடுப்பதற்கு துப்பு இல்லை இந்த அரசுக்கு. அப்ப காரணம் எங்க தவறு நடக்குங்கிறத உறவுகள் வந்து புரிஞ்சு கொள்ளணும். இங்க தமிழர்களுடைய எண்ணிக்கை எவ்வளவுன்னு எடுக்கும் பொழுது வந்து அடி வயிற்றுல ஒருத்தனுக்கு புளிய கரைக்குது அப்படின்னா வந்து அவன் தமிழை தாய்மொழியாக கொண்டவன் இல்லை என்பதை மக்கள் புரிஞ்சுக்கணும். அவன் யாருக்காகவோ எவனுக்காகவோ வந்து வேலை திட்டத்தை செய்கிறான். அந்த கருப்பாடு யார் என்பதை வந்து நண்பருக்குரிய உறவுகள் புரிஞ்சு கொள்ளணும். தேர்தல் நெருங்கிருச்சு, தேர்தல் நெருங்கிருச்சு. ஒத்த சீட்டுக்கு அரசியல் செய்யற கூட்டம் ஒரு கூட்டத்தை தேர்தல் நேரத்தை காட்டி சீட்டு நோட்டுக்கான வேலை திட்டத்தை செய்வேன். அந்த கருப்பாடை நீ நம்பாத. அவர்கள் போன்ற ஆட்கள் தான் அருந்ததியர்களுக்கு மூன்று சதவீத இடஒதுக்கீடு என்று பேசி தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தினுடைய வாழ்வியல மண்ணள்ளி போட்ட கூட்டங்கள் மீண்டும் வந்து தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயம் பட்டியலிருந்து போகக்கூடாது என்ற ஒற்றை நோக்கோடு சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கக்கூடாது என்று கங்கணம் கட்டி வேலை செய்வதற்கு ஒரு கூட்டம் வரும். அத மக்கள் நீதான் யாருங்கிறது புரியணும். இந்த தலைமுறையில் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து பட்டியலில் இருந்து தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை வெளியேற்றவில்லை என்றால் அடுத்து எந்த தலைமுறையில் இதற்கான வேலை திட்டத்தை செய்வது? சந்தர்ப்பங்கள் சிங்காரிப்பதில்லை என்ற பழமொழி இருக்கு. அதற்கேற்ப சந்தர்ப்பங்கள் வரும் பொழுதே நம்முடைய போராட்ட களங்களை வலுப்படுத்தி இருக்கிற அமைப்புகள்லாம் வந்து தேவேந்திரகுல வேளாளர்களை பட்டியலிருந்து வெளியேற்ற வேண்டும் என்ற ஒற்றை நோக்கோடு நம் களத்தை வந்து உருவாக்கி ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தினுடைய எண்ணிக்கையும் வந்து உலகத்திற்கு பறைசாற்ற வேண்டிய காலம் வந்துவிட்டது. அதனால் அதனால் தமிழர்களெல்லாம் ஒன்று சேர்ந்து தமிழர்களுக்கான அரசை கட்டி எழுப்புவதற்கு நாமெல்லாம் ஒன்றாக நின்று களமாடுவோம். நன்றி, வணக்கம்.